ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கருப்பு திரைப்படத்தை தொடர்ந்து சூர்யா 46வது திரைப்படத்திற்கு திடீரென ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சிக்கல் காரணத்தினால சொன்ன தேதியில படத்தை வெளியிட வாய்ப்பே கிடையாது, என்ன ரீசன் அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கருப்பு மற்றும் சூர்யா 46 இந்த இரண்டு திரைப்படத்தில் நீங்கள் எந்த திரைப்படத்திற்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் கருப்பு திரைப்படத்தை பொங்கலுக்கு வெளியிடலாமா இல்லை அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, சூர்யா 46வது திரைப்படத்தோட படப்பிடிப்பை 3 மாதங்களுக்குள்ள எடுத்து முடிக்க படக்குழு திட்டமிட்டிருந்தாங்க. திட்டமிட்டபடி படப்பிடிப்பையும் துவங்கியிருந்தாங்க. இந்த நிலையில சூர்யா சாருக்கு அம்மாவாக இந்த ஒரு திரைப்படத்துல ராதிகா சரத்குமார் இவங்க தான் நடிச்சிருந்தாங்க. இவங்க ஒரு வாரம் ஹைதராபாத்தில் நடைபெற்ற ஷூட்டிங்ல கலந்துக்கிட்டாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு டெங்கு காய்ச்சல் ஏற்பட்ட காரணத்தினால சென்னை திரும்பி அங்கே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தாங்க. இந்த ஒரு காரணத்தினால படப்பிடிப்புல வார கணக்கில் வந்து பாத்தீங்கன்னா நடிக்க முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டது. அதன் பிறகு மீண்டும் படப்பிடிப்புல கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு சில நாட்கள் மட்டும் நடித்தாங்க. அதன் பிறகு ராதிகா சரத்குமார் இவங்களோட அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால மீண்டும் சென்னை திரும்பி அவங்களோட அம்மாவை வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கிட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினால மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா சூர்யா 46வது திரைப்படத்தோட ஷூட்டிங் தடைபட்டிருக்குது. இந்த ஒரு காரணத்தினால 3 மாதங்களில் எடுக்க திட்டமிட்டிருந்த சூர்யா 46வது திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா தடைபட்டே போகுது. இந்த ஒரு காரணத்தினால ரிலீஸ் தேதியிலையும் அதிரடியான மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் வந்து இருக்குது. சூர்யா சாரோட கருப்பு திரைப்படமும் ரிலீஸ் தேதியில குழப்பத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில தற்பொழுது சூர்யா 46வது திரைப்படமும் வந்து பாத்தீங்கன்னா தடைபட்டே வருது. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.